அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது அம்சம் என்ன தெரியுமா? கவலைக்குரிய விஷயம், இன்றைய சமுதாயத்தில் இரண்டு விதமான பெரிய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, மார்க்கத்துடைய கொள்கை பகுதி. ஒரு முஸ்லிம் அந்நிய மக்களிலிருந்து வேறுபடுவதற்கான அடிப்படை காரணமே சில நம்பிக்கைகள். அப்படித்தானே? நாங்க நம்புகின்ற சில நம்பிக்கைகள். அந்த அடிப்படை கொள்கையை விளங்காத ஒரு பிரச்சனை இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறது. 160 கோடி பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ரெண்டு விதமான பிரச்சனை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒன்று, முஸ்லிம் என்று நான் சொல்லுவதற்கு, இஸ்லாமிய சமுதாயத்தில் நான் இருப்பதற்கு அடிப்படை காரணமே ஏனைய மதங்களுக்கு இல்லாத சில நம்பிக்கைகள் முஸ்லிம்களுக்கு இருக்கின்றன. அல்லாஹுவை உருவம் வைத்து வழிபட மாட்டார்கள். உருவம் வைத்து என்ன செய்ய மாட்டார்கள்? வழிபட மாட்டார்கள். சிலை வைக்க மாட்டார்கள், அதை வரைஞ்சு வழிபட மாட்டார், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் என்ன செய்வாங்க? அந்த மாதிரி தான் வழிபடுவார்கள். முன்னால ஒன்று இல்லாம என்ன செய்ய மாட்டாங்க? வணங்க மாட்டாங்க. அப்ப அவன் அதனாலதான் முஸ்லீம் ஆகிறான். அவனாலதான் அவன் முஸ்லீம் ஆகிறான். அதே நேரத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை அணுவணுவாக பின்பற்ற வேண்டும். அந்த நம்பிக்கை. இப்படி பல நம்பிக்கைகளால் மறுமை வாழ்க்கை உண்டு, அங்க விசாரணை உண்டு, சொர்க்கம் நரகம் உண்டு, இறைவனை பிடித்தா நம்பணும், இப்படியான சில நம்பிக்கைகளால் தான் நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஆனால் உள்ள சகோதரர்களை, கவலை என்னன்னா, உலகத்துல 160 கோடியில ஒரு 80 கோடி மக்கள் கொள்கை விஷயத்துல என்னது, இஸ்லாத்துடைய கொள்கையை சரிசமன அந்நிய கொள்கைக்கு சமனாக்கி வச்சுக்கிறாங்க. அவன் என்னதெல்லாம் சொல்றானோ அதை எதிர்க்கவே இயலாது. இப்ப அதை எதிர்க்கவே இயலாது. ஏன் எதிர்த்து அவன் திருப்பி கேட்கிற அளவுல எங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது. எதிர்த்தா திருப்பி கேட்கின்ற அளவில் அவன்கிட்ட நடத்துற அத்தனை கூத்தும் இங்க இருக்குது. அப்ப எப்படி கேட்கிறது? கேட்கவே இயலாது. அப்ப அந்த மாதிரி அளவுக்கு இணை வைப்புகளும் கொள்கை விளக்கமற்ற தன்மைகளும் இந்த உலகத்தில் வளர்ந்து போயிருப்பதை பார்க்கிறோம். அவனும் தாயத்து போடுறான், நாங்களும் தாயத்து போடுறோம். அவன் நிறுத்தி வணங்குறான், இவன் இருப்பட்டி வணங்குறான். அப்ப எப்படி நாங்க அவனுக்கு சிலை வணக்கம் கூடாது அப்படின்னு சொல்றது? சொல்ல இயலாது. இது உலகத்துல நாங்க சந்திச்சு கொண்டிருக்கிற பெரிய பிரச்சனை. உலகத்துல இந்த முஸ்லிம் சமூகம் இஸ்லாத்தை விட்டு பிறண்டிருக்கக்கூடிய முதலிடம் அது. இஸ்லாமிய தனித்துவமான நம்பிக்கைகளை, கொள்கைகளை விட்டும் தடம் பிறண்டு விளங்காம இருக்கிறது. அன்புள்ள சகோதரர், இது முதல் பகுதி. இரண்டாவது என்ன தெரியுமா? கொள்கை அது ஒரு பக்கம். இரண்டாவது, மார்க்கத்தை பின்பற்ற ரெடி இல்லை. நமது வாழ்க்கையில எடுத்து நடக்கிற ரெடி, நம்பிக்கை சார்ந்த ஒரு பகுதி. ரெண்டாவது, இஸ்லாமிய மார்க்க, இஸ்லாமிய சமுதாயத்துல இருக்கிறாங்க, தூக்கிக்கல்ல ரெடி இல்ல, வாழ்க்கையில சுமந்துக்கல்ல ரெடி இல்ல. சுமந்தா டிஸ்டர்ப் இல்லாத, நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத, நஷ்டம் இல்லாத அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் சுமந்து கொள்றாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல சுமந்து கொள்றாங்க. நஷ்டம் பாதிப்பு என்று வந்தா இஸ்லாத்தை விட்டுறாங்க. இஸ்லாத்தை என்ன செஞ்சிடறாங்க? விட்டு விடுகிறார். கஷ்டமாகி அவங்களுக்கு அதை பின்பற்றுவது கஷ்டமாக. இது ரெண்டாவது பகுதி. நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் காணும். இந்த ரெண்டாவது பகுதி ஆகவே வேதனைக்குரியது. இது இயக்க வேறுபாடு என்று எல்லாத்தையும் இருக்குது.
இஸ்லாத்தை பின்பற்றுவதில்லை. எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது, மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் ஆர்வம் இருக்கிறது. அவர்களிடத்தில் இந்த பிரச்சனை இருக்குது. மார்க்கத்தை பின்பற்றதில்லை. பின்பற்ற விஷயம் என்னது? பாதிப்பில்லாட்டி மட்டும் பின்பற்றிக்கிறாங்களே ஒழிய நம்மளுக்கு பாதிப்பா விட்டுறாங்க. பின்பற்றுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாலும் அதை பற்றி அவர்கள் தயாராக இல்லை. மார்க்கத்தை சுமந்து கொள்ள விருப்பம் இல்லை. மார்க்கத்தை சுமந்து கொள்ள விருப்பம் இல்லாத ஒரு தன்மையை நீங்கள் உலகத்துல நிறைய காணலாம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நாங்க அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம்? உலக லாபம் தான். உலகத்துல உள்ள சந்தோஷம், ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்டான கௌரவமான லைஃபுக்கு அவங்க எதிரே நினைக்கிறாங்க. ஒரு ஆடம்பரமான லைஃபுக்கு அது எதிரென்னு நினைக்கிறாங்க. மார்க்கத்தை பின்பற்ற ரெடி இல்லாத ஒரு முஸ்லிம்களுக்குள்ள காபீர் பின்பற்றாம வேற, முஸ்லிம் சமூகத்துல வாழ்ந்து கொண்டு முஸ்லிம் சமூகத்துடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றாம இருக்கிறவங்க. அல்லாஹ் இப்படி சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றானா, வணக்க வழிபாடுகளையோ கொள்கை சார்ந்தவைகளையோ சொல்லலை இன்னைக்கு. அது முதலாவது பகுதி. அது கொள்கை சார்ந்தவைகள் முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதி என்ன சொல்றேன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கமும் கொள்கையும் சாராமல் சொன்ன எத்தனையோ கடமைகள், வியாபாரத்துல, மத்தவங்களோட பழகுறதுல, அது போல இன்னும் உள்ள அதாவது ஒழுக்க நடவடிக்கைகள்ல, கல்வி விஷயங்கள்ல, நமது எனது அன்றாட கொண்டாட்டங்கள்ல, திருமண நடவடிக்கைகள்ல, உலகத்துல எத்தனையோ விஷயங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டிருக்குது. அதுல எல்லாம் பின்பற்ற விருப்பம் இல்லாத ஒரு தன்மையை நீங்கள் காணலாம். நிறைய என்ன செய்யலாம், அதை வந்து விருப்பம் இல்லை, அந்த மாதிரி விஷயத்தை விடுத்துற விருப்பம் இல்லாத ஒரு தன்மை நிறையவே காணலாம். மார்க்கத்தை நல்லா படிப்பாங்க, மார்க்கத்தை நல்லா விளங்குவாங்க. ஆனா வீட்டுல போனீங்கன்னு சொன்னா வாசல்லையே சீடி எட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, படம் ஃபுல்லா வச்சு. அதை பத்தி அவங்களுக்கு அக்கறையே இல்லை. யாரு உலமாக்கள் எவங்க வந்தாலும் பேசினாலும் சிரிச்சாலும் அது நம்மட புள்ள பாக்குறது அப்படின்னு விட்டுறான். வணங்கிட்டானே என்னமோ அது ஒரு சப்ஜெக்டே இல்லாத அவட புள்ள பாக்குறதா. புள்ள பார்த்தாலும் பாவம் தான், நீ புள்ளைக்கு பார்க்க விட்டாலும் பாவம் தான். ஆனா அது என்ன செய்யாது, விளங்காது. அதை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இஸ்லாத்தை பின்பற்றத்தை பாதிக்காதான். இது எது இந்த அந்த மோசமான சினிமாக்களை பிள்ளைகளுக்கு வீட்டுல கொடுத்து அதை பத்தி அவர்கள் கணக்கெடுப்பது கிடையாது. தனது சொந்த மகள், மனைவி மார்க்கத்துடைய ட்ரெஸ் இல்லாம திறந்து கண்டு என்ன செய்யறா, சாதாரணமா வீதியில போறா. ஆனா அவர் அதை பத்தி அலட்டிக்கிறார் இல்ல, அது அவருக்கு நத்திங், அது ஒரு பிரச்சனையே அல்ல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் தொழுகிறேன், ஏன்னா நம்பிக்கை சரி, நான் தொழுகிறேன், ரமலான் மாசம் வந்தா நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், இதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள வராத மாதிரி. எது இந்த மாதிரி ஆடை கலாச்சாரம் முறையா உடுத்துட்டு போகணும் என்பதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள இல்லாத மாதிரி என்ன செய்யறாங்க, பின்பற்றிட்டு போறவங்க. நீங்க என்ன செய்றீங்க, கணக்கே இல்லாத பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை உடுத்தா நம்மளுக்கு சரல, இது ஒரு நம்மள அழகை காட்ட முடியாது, எங்கட ட்ரெஸ் பெருமை என்ன செய்யலாது, காட்ட எல்லாம் அடங்கிடும் என்பதனால அதை விரும்பாதவங்களை பாக்குறோம். எத்தனையோ பேர் மார்க்கம் பேசுறாங்க, என்ன செய்யறாங்க, தாடியை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு படுற பாடு விளங்கிட்டா. அட இஸ்லாம் வந்து அனுமதி, இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக ஏவி இருக்கக்கூடிய விஷயம். அப்படி ஏவி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை யூதர்கள் இந்த மஜூசியலுக்கு மாறு செய்யுங்கள் என்று நபியர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரெடியாக இல்லை. ஆனா ஏதாவது ஒரு பட நடிகன் வளர்த்துட்டான்டா, ஒரு அந்த மாதிரி ஏதாவது கவலையில வளர்த்துட்டான்னு சொன்னா அதுக்கு வளர்த்துறேன். கவலையில வளர்க்கிற போமேட்ட சினிமால தான் படிச்சுக்கிறான், அப்ப தாடி வளர்க்கிறான் இது கவலையில. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சமூகத்தை பார்க்கிறோம். மார்க்கம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஓர்டர் என்று பின்பற்றுவதற்கு முஸ்லிம்களை நிறைய பேர் பின்வாங்குறாங்க. முஸ்லிம்களை நிறைய பேர் பின்வாங்குறாங்க. ஆனா ஒரு முஸ்லிம் சமூகத்துல ஒரு ஆள் அதை பின்வாங்குறதுக்கு நீங்க நிறைய பார்க்கலாம். இந்த இரண்டும் இன்றைய சமுதாயத்தில் நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான நிலைமைகள். கொள்கை ரீதியான வணக்க வழிபாடுகள் ரீதியான சில தவறுகளும், அதாவது இஸ்லாத்துக்கு முரணான நடவடிக்கைகள், அது ஒரு பக்கம். ஆனா ஒட்டுமொத்த 160 கோடி சமூகத்திலையும் கொள்கையெல்லாம் அப்படி ஒரு சைட்ல அப்படி வச்சிரு முஸ்லீம் சமுதாயத்தை பாருங்களேன், வைக்க இயலாது. உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படி வச்சு நீங்க பாத்தீங்கன்னா 160 கோடி முஸ்லீம்களையும் பற்றோட பின்பற்றணும் என்றது, நான் இதை மார்க்கத்தை பற்றோட பின்பற்றணும் என்றத கொள்கையில காணலாம், அமல்ல காணலாம், செயல்பாட்டுல அதிகமா என்ன செய்யலாம், எல்லா இயக்கங்களையும் காணலாம் இருக்குது. பின்பற்ற ரெடி இல்ல. தண்ட பேருக்கு ஒரு இழுக்கு வருமெண்டா அது ரெடி இல்ல. ஒரு சில சில சம்பவங்களை நான் சொல்றேன். ஒரு இடத்துல ஒரு அறிவிப்பு வாசிக்கிறாங்க, கண்ணால கண்ட ஒரு சம்பவம். ஒரு பள்ளி வயல்ல ஒரு அறிவிப்பு வாசிக்கிறாங்க. வாசிக்கிற டைம்ல உதாரணம் வைங்களேன், அதாவது அப்துல்லான்னு வைங்களேன், அப்துல்லா வந்து இவ்வளவு தந்தாரு, குழம்பிட்டாங்க பள்ளியில. என்னத்துக்குறா அவ்வளவு தந்தாரு நல்ல விஷயம் குழம்பு, ஹாஜியார்னு சொல்லல. பள்ளிக்குள்ள சண்டை. அப்துல்லா ஹாஜியார், அவர் ஹஜ்ஜி போயிட்டு வந்திருக்கிறார், வழங்கிட்டா ஹாஜியார்னு சொல்ல அவர் குழம்பல, அங்க உள்ள இன்னொரு நாள் குழம்பிட்டார், ஹாஜியார்னு சொல்லல. அதே அவர் மட்டும் ஹாஜியார் சொல்லலன்னா ரெண்டு பேருக்கும் ஹாஜியார்னு சொல்லிக்க கூடாது. அவருடைய பேச்சு இல்லையா, ரெண்டு பேருக்கும் சொல்ல, ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு ஆளுக்கு ஏன் சொல்லல, உனக்கு அவரோட கோபம் இருக்குது அப்படி என்று சும்மா உள்ள பிரச்சனையை பள்ளியில உண்டாக்கி தேவையில்லாத ஒரு கலவரம் அதுக்குள்ள. அப்ப இது சம்பந்தமே இல்லாத, இது என்ன உணர்வு சொல்லுங்க பாப்போம். மார்க்கத்துக்காக வேண்டி இல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்தா இது ஒரு பிரச்சனையான்னு கேட்கிறேன். அதை சந்தேகம் எடுக்க கூடாது. அவர் பேர் சொல்லப்பட்டவர் எப்படி நடந்துக்கிறார் தெரியுமா? சரி சரி விடுங்க, என்ன செய்ய, அவர் தெரியாம செஞ்சிட்டாராம். மார்க்கத்துல அது இல்லைன்னு சொல்லிட்டு போ, அவர் தெரியாம செஞ்சிட்டாராம் அப்படின்னு அவரும் இந்த நிலைமை நீங்க பாக்குறீங்க மார்க்கம். அப்ப நாங்க மார்க்கம் என்று நாங்க என்னத்துக்கு சொல்றோம்? அது மனிதன் அடிப்படையில தவறு வரும், தவறு நடக்கும், மனிதன் அடிப்படையில பிழை வரும், ரெண்டு மார்க்கத்துக்கு முரணா செஞ்சிருவோம், அதுக்கு இஸ்லாம் பாவம் மன்னிப்பு வச்சிருக்குது, அது வேற. ஆனா அதையே கடைபிடிச்சு கொண்டிருக்கிறது வேற. பாவத்தையே கடைபிடிச்சு கொண்டிருக்கிறது இன்னொரு தவறான விஷயம். வீடுகளுக்கு போறோம், சர்வ சாதாரணமாக பொம்மைகள் என்ன செய்ய, விளையாட்டு பொம்மைகள், விளையாட்டு பொம்மைகளை விளையாடுறதுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அழகுக்கு சோபால வைக்கல, விளங்கிட்டா வச்சு அழகு வச்சு ஒரு பெரிய பெரிய பேகலை அது இதுகளை என்ன செய்வாங்க வச்சிருப்பாங்க. பிள்ளைகளுக்கு விளையாட கொடுக்குறேன், பிள்ளைய விட டபுள் மடங்கு சைஸ்ல அது இருக்கு, அதை விளையாட கொடுக்குற பேர்ல முன் காட்சியில வைத்திருப்பார்கள், உருவங்களை வைத்திருப்பார்கள். சர்வசாதாரணமா நீப்பாங்க. இளைஞர்களுடைய ஒரு ஒரு இளைஞர் ஒரு பேச எடுத்தீங்கன்னா அங்க நடிகைகளோட போட்டோவும் உள்ள கிரிக்கெட்காரன போட்டோவும் வச்சிருக்கீங்க, விளங்கிட்டானே, நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அப்ப யாருக்கும் அதிகமானவர்களுக்கு மார்க்கம் வந்து இடைஞ்சல் இல்லாத இடங்கள்ல தான் பின்பற்ற நினைக்கிறாங்க. இடைஞ்சல் இல்லாத இடங்கள்ல இளைஞர்களாக இருந்தாலும் ஒரு மெச்சன் விளையாடுறதுக்கு நினைக்கிறாங்க. நினைச்சா அதை பத்தி கவனமே இல்லை, சூதாட்டம் விளையாடுறாங்க.
கார்ட்ஸ் பாக்குறாங்க, வணங்கிட்டா. ஆனா அவர் வந்து எல்லா வகையிலையும் தாடியை வளர்த்து கரண்டைக்கு மேல உடுத்து மார்க்கத்தோட தப்பு குர்ஆன் சொன்னோட இருக்கிறவர். அவருக்கு கார்ட்ஸ் மார்க்கம் அல்ல, அதுல சூதாட்டம் என்னது, அதுல பிரச்சனையே இல்ல. அவருக்கு சிகரெட் அவருக்கு அது பிரச்சனையே அல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, மனிதர்கள் அடிப்படையில தவறு நடக்கும். ஆனா இந்த மாதிரி நிறைய மார்க்கத்துக்கு முரணான அம்சங்களை சர்வ சாதாரணமா விட்டு கொண்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா சகோதரர்களே? அப்ப இஸ்லாம் என்றது எல்லா விஷயங்களையும் ஒரு வேலி போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். மற்ற மதங்கள் போன்று வணக்க வழிபாடுகளையும் சடங்குகளையும் மட்டும் சொல்ல வந்த ஒரு மார்க்கம் இல்ல. ஒரு முஸ்லீம் என்றா அவன் பிறப்பிலிருந்து மார்க்க சட்டத்துக்குள்ளாதான் வாரான். வழிகாட்டல் சுமை அல்ல, அது சுமை அல்ல. என்னடா எல்லாத்திலையும் மார்க்கம் என்றது சுமை அல்ல, மார்க்கம் வந்து வழிகாட்டுது. எல்லா விஷயத்திலும் என்னது, இப்படித்தான் உன்னோட லைஃப் போகணும், உன்னோட லைஃப் நீ செருப்பணிறால் இப்படித்தான். எந்த அளவுக்கு அதாவது யூதர்கள் அதாவது வேதனைப்பட்ட வஞ்சப்பட்டார்கள், வெஞ்சப்பட்டார்கள். என்ன என்ன இந்த முகமது டொய்லெட்டுக்கு அத்தல ஹிரா, டொய்லெட்டுக்கு எப்படி போகணும், எப்படி வெளியே வரணும், என்ன சொல்லணும், இதை கூட முகமது எதுக்கு படிச்சு கொடுக்கிறாரு? டொய்லெட் போறதுன்றது ரசூலாங்க வந்தவரானா போனாங்க எல்லாரும், உலகத்துல எல்லாரும் பேத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அதை ஏன் ரசூலாங்க வந்தவரை புதுசா படிப்பிக்கிற மாதிரி சொல்றாங்கன்ற மாதிரி என்ன இவர் இதையெல்லாம் சொல்லி கொடுக்கிறாரு? அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? இஸ்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வழிகாட்ட நினைக்குது. எல்லா விஷயத்திலும் ஒரு முஸ்லீமுக்கு ஒரு கைடு இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். மூளை இல்லைன்றதுக்கு அல்ல, மூளை உனக்கு இருக்குது, நீ தவறக்கூடாது, இதான் உனக்கு வாழ்க்கை. முஸ்லீம் இப்படித்தான் இருப்பான் என்ற ஒரு கோடு இருக்கணும். அப்படி சொல்றாங்க. யாரு? யூதர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன உடனேயே இவர் சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நீங்க சொல்றீங்கன்னா எங்களுக்கு என்னென்னதெல்லாம் சொன்னாங்க தெரியுமா என்று ஒரு அட்டி அடுக்கிட்டு போறாரு. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க இடது கையால சுத்தம் செய்யவானான்னு சொன்னாங்க. ஆட்டு அந்த அந்த விட்டைகள், கழுதை விட்டை, இதை கொண்டு சுத்தம் செய்யவானான்னு சொன்னாங்க. 3 முறை சுத்தம் செய்யணும்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒரு பட்டியலை சொல்றாரு. இப்படி சொன்ன மார்க்கம் இது. அப்ப இஸ்லாம் என்றது எங்களுக்கு ஒரு கைட். இந்த உலகத்தை 60 வருஷம் வாழ போறோம்னா டோட்டலா இப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கணும், கல்யாணம் இருக்கணும், அது இருக்கணும், இது எல்லாம் இருக்கணும். மார்க்கத்தை நாங்க முழுசா படிக்காட்டி எங்களோட ஒருத்தர் கடமை என்ன தெரியுமா? நான் திருமணம் முடிக்க போறேன்னா திருமண சட்டங்களை படிச்சிடணும். நான் பிசினஸ் செய்ய போறேன்னா பிசினஸ் சட்டங்களை படிச்சிடணும். நான் ஒரு பிரயாணம் போறேன்னா பிரயாண சட்டங்களை படிச்சிடணும். இது தெரிஞ்சுக்கணும். ஒரு முஸ்லிம் அந்தந்த தேவைக்கான கடமைகளை படிக்க வேண்டும். ஆனால் அதை புறக்கணித்து இது ஒரு செக்ஷனா மாத்திக்கிறாங்க. அது ஒரு செக்ஷன், இது ஒரு செக்ஷன். அக்கீதால வழிகட்டா நரகம், இதுல வழிகட்டா பிரச்சனை மன்னிச்சிருவாங்க. எதுல வழிகட்டாலும் அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்கு. நிரந்தரம் நிரந்தரம் தான் வித்தியாசம். ஆனா அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஒரு முஸ்லீம் பயப்படணும். ஒரு தண்டனை அலட்சியப்படுத்தினான்னு சொன்னா சில வேளை அவன் என்ன செய்வான்? குஃப்ர்ல போய் முடிவான், நிராகரிப்புல போய் நிப்பான். இதை மனதிலே நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த அடிப்படை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் நுழைந்திருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள் பட்டியலை எடுத்தீங்கன்னா அதாவது ஒன்று இணை வைத்தலுக்கு சார்பான கொண்டாட்டங்கள், சிறுக்குல கொண்டு போய் தூடுறதுகள். இன்னும் ஒன்று பிதத்துல கொண்டு அதாவது அல்லாஹ்வும் ரசூலும் வழிகாட்டாமல் மார்க்கம் என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டவைகள், சிறுக்கு பிதத்துகள் இருக்கு அதுல. இன்னும் சில கொண்டாட்டங்கள் அதாவது மேற்கத்திய உலகத்தையோ அல்லது அந்நிய மதங்களையோ தாங்கள் வாழுகின்ற சூழல்கள்ல உள்ள கலாச்சாரங்களையோ ஃபாலோ பண்ணி ஏற்பட்டவைகள். இஸ்லாம் ஒரு முஸ்லிமுடைய கலாச்சாரம் கூட அந்நியர்களோட ஒப்பாகுவதை என்ன செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. நபி ஒருத்தர் காவி டிரஸ் உடுத்துட்டு ஒரு ஆள் வரார், காவி கலர், மஞ்சள் சிவப்பு கலந்தா வரக்கூடிய நிறம், முஅஸ்ஃபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா ஹாதா மின் லிபாஸில் குஃபார் ஃபலா தல்பிசு. இது வந்து காஃபிர்கள் டிரஸ், இது உடுக்க வேணாம். காஃபிர்கள் அந்த உடுப்பு, ஒரு மனுஷன் உடுப்பு உடுக்குவானா என்ன சொல்லணும்? இது வந்து உங்களுக்கு மெச்சு இல்லை, உங்களோட உடம்புக்கு ஃபிட் இல்லை, உங்களோட உடம்புக்கு அளவு இல்லை, அதானே சொல்லணும். உங்களுக்கு ஒசரம் இல்லை, உங்களோட பெருமதிக்கு அது ஓகே. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு எல்லாம் சரி இந்த உடுப்பு, அதான் அர்த்தம். ஆனா நீங்க உடுக்க கூடாது, ஏன்? காபிர்களோட ட்ரெஸ். இது வந்து என்னது? அந்நியர்களோட ஆடை. அப்ப உங்களுக்கு உடம்பு புல் மெச்சாது, ஆனா அந்நியர்களோட ட்ரெஸ்னா நீங்க உடுக்க கூடாது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா நாங்க என்ன செய்யறோம்? அதையெல்லாம் கவனிக்காம சர்வசாதாரணமா நடக்கிறோம். இதுல இந்த அந்நியர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி நுழைந்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அதுல இந்த வருடம், இப்ப இந்த புது வருடம் முதல், அதாவது இதை கொண்டாடுறாங்க யார் தெரியுமா? முஸ்லிம்களும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஒரு சகோதரர் சொல்றாரு, போன வருஷம் என் புள்ளலுக்கு நான் அந்த ரத்திஞ்சா வெடிக்கிறதெல்லாம் காட்ட மறந்துட்டேன், இன்றைக்கு நான் காட்ட போறேன். என்னது, 12 மணிக்கு புள்ளலுக்கு அந்த அதை காட்டா போன வருஷம் மறந்துட்டாராம். ஒரு சுண்ண தொண்டை மறந்துட்ட மாதிரி சொல்றாரு. வணங்கிட்டா, போன வருஷம் மறந்துட்டேன், இந்த வருஷம் நான் காட்டணும், அதனால எப்படியா முழிச்சிருந்து அந்த 12 மணிக்கு போகணும்ன்றாரு. 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி போறத பாக்குறோம். இது வந்து என்னது? ஆரம்பம், அவருடைய உணர்வே, அதை கொண்டாடுற உணர்வு தான் அது. நம்முடைய மத்தவங்க எல்லாம் இந்த நாளை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த நாளை நானும் புனிதப்படுத்தணும் என்பது போன்ற ஒரு உணர்வு. அதனால நானும் அதை பார்த்து ரசிச்சு மகிழ்ச்சி அடைகிறதான்ற அர்த்தம் என்ன? அதான் அது.